குபேர முத்திரையை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன சொன்னால் அது ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு நல்ல ஒரு பலனை தரும், இது யார் யாரெல்லாம் பண்ணலாம், பெண்கள் ஆண்கள் பண்ணலாமா? கண்டிப்பாக. குபேரன் அப்படிங்கிறது வந்து பொதுவான ஒரு கடவுள். நம்ம குபேரனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அவர் ரொம்ப ரொம்ப நம்மளை விரும்பி, அது மகா தேவதைன்னு ஏன் சொன்னேன், ஒரு ஆண் தேவதைன்னு ஏன் சொன்னேன், அப்போ எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. குபேரா அன்போட ஐயா கஷ்டப்படுறேன், ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துருவார், ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பிரச்சனையை தீர்த்துருவார். இந்த வார்த்தை அவருக்கு காதில் மட்டும் தெளிவாக அழகாக பாசத்தோடு விழுந்துருச்சுன்னா உங்களை அடிச்சுக்க ஆளு. பணம் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மணக்க வேண்டும், பணத்திற்கான வசீகரம் உங்களுக்குள்ளே வர வேண்டும், பணம் செழிப்பாக இருக்க வேண்டும், பணம் கொளிக்க வேண்டும் என்றால் இது ரொம்ப சிம்பிள். உங்கள் அருகே குபேரன் வெகு விரைவில் வந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து, உங்கள் வறுமையை தீர்த்து, உங்களுடைய அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு பிடிச்சது வீடு, மனை, வாகனம் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனைக்கும் பச்சை கொடி காட்டுவார் குபேரன்.
Siddhanaadi யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, குபேர முத்திரையை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன சொன்னால் அது ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு நல்ல ஒரு பலனை தரும், இது யார் யாரெல்லாம் பண்ணலாம், பெண்கள் ஆண்கள் பண்ணலாமா? கண்டிப்பாக. குபேரன் அப்படிங்கிறது வந்து பொதுவான ஒரு கடவுள், சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அது அதிதேவதைகள் என்ன சொல்லப்போனால் ஒரு ஆண் தேவதைக்கு மிக மூத்த ஒரு அழகான ஒரு ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குபேரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அற்புதமான ஒரு வசீகரம், ஈர்ப்பு, என்ன வேணாலும் சொல்லலாம். தங்கம், பவுனு, வெள்ளி, அவர் எப்படி வேணாலும் கொஞ்சலாம். ஏன்னா குபேரனை மட்டும் நம்ம ரொம்ப அழகான நேசிக்க தொடங்கினோம்னா அவர் நம்ம நேசிக்க தொடங்குவார். இந்த முத்திரை அப்படிங்கிற விஷயமே பார்த்தீங்கன்னா மூன்று வகையான திரி வந்து நம்மள இருக்கும். அப்போ மூன்று வகையான திரி, மூகண்ட திரை. அப்போ மூகண்ட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மூன்று கண்ட. அப்போ அண்டம், கண்டம், பிண்டம், மூணு லோகத்துலேயும் இருக்கக்கூடிய கதவை திறந்தாக்கா அங்கே சொர்க்கம் இருக்கும். சொர்க்கம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான இன்பம் துன்பம் எல்லாத்துலையும் இருக்கும். அதில் எது நமக்கு முக்கியம்? பாசிட்டிவ். எல்லாமே சொர்க்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க, ஓ எல்லாமே நல்லதுன்னு இல்லை, எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கும். அது நல்லது கெட்டதுன்னு ஒன்றா பார்த்து பார்த்தா பிரிச்சிருக்கும். அதில் எந்த ரூம்குள்ளே நம்ம போகிறோம், அதில் எது நம்ம வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. குபேர முத்திரை நம்ம போடும்பொழுது மூன்று வகையான திரி, மூன்று வகையான அம்சம், மூன்று லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம எல்லாமே நம்மளுடைய உடம்புல இருக்கும். இந்த முத்திரை இருக்கு பார்த்தீங்களா, குபேர முத்திரை. இதை போடும் பொழுது நம்முடைய அகம், புறம், அகத்தில் உள்ள மகா உரம், அதான் சொல்லுவாங்க மகா உரத்தை நம்ம அப்படி சீண்டி விடுற மாதிரி, தூண்டி விடுற மாதிரி நம்ம குபேரனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அவர் ரொம்ப ரொம்ப நம்மளை விரும்பி, அது மகா தேவதை நீ ஏன் சொன்ன, ஒரு ஆண் தேவதை நீ ஏன் சொன்ன, அப்போ எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு. குபேரா அப்படின்ற ஒரு வார்த்தை அன்போட, ஐயா கஷ்டப்படுறேன், ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துருவார், ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு பிரச்சனையை தீர்த்துருவார், ஏதாவது ஒரு ரூபத்துல உங்கள்கிட்ட இருந்து நீங்க வேண்டது. இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாம நடக்கிற விஷயம். ஆனால் நம்ம அந்த முத்திரையை போட்டு ஓம் சர்வலோக குபேரா, ஓம் சர்வலோக குபேரா, எனக்கு எல்லா கஷ்டமும் போயிட்டு உன்னுடைய ஆசீர்வாதமும் உன் பார்வையும் எனக்கு வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த சரணாகதியின் காலில் விழுந்துட்டான்ப்பா உங்ககிட்ட இந்த முத்திரையை போட்டு ஓம் சர்வலோக குபேரா, ஓம் சர்வலோக குபேரா, இந்த வார்த்தை அவருக்கு காதில் மட்டும் தெளிவா அழகா பாசத்தோடு விழுந்துருச்சுன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே முடியாது. ஏன்னா படிப்படியாக படிப்படியாக எங்கெங்கெல்லாம் குறை இருக்கோ அதெல்லாம் நவுத்திட்டு உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி குபேரர் இருக்கு. அதான் குபேரன் உங் அவருடைய உங்களோட குபேரா அப்படின்ற ஒரு வார்த்தை அவர் காதில் போகணும். அவர் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை நீ நல்லா இரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா, சொல்லுவாங்களே, கொடுப்பாரை யாரும் தடுக்க முடியாது, கெடுப்பாரை யாரும் தடுக்க முடியாது. மாதிரி கொடுப்பாரை அவர் அழகா கொடுக்கறதுக்கு தொடங்கிட்டாருன்னா யாரும் தடுக்கவே முடியாது உங்க வளர்ச்சியை. அதனால்தான் குபேரனை வந்து நம்ம வந்து வணங்குறது, குபேரனை கையிலேயே வச்சுக்கிறது, குபேரன்கிட்ட நம்ம அவ்வளோ விஷயத்தை வேண்டதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு வாழ்க்கை செழிப்பை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடவுள் தான் குபேரன். நமக்குடைய தேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா குபேரன். வார்த்தை பாருங்க, குபேரன், அது கேட்கும் பொழுது சந்தோஷம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையும் கடவுளும் குபேரன். அதாவது நானும் செஞ்சேன், நானும் பத்தோட பதினொன்று செஞ்சேன்னு இருக்காம சரணாகதி டெடிகேஷனை ரொம்ப விரும்புவாங்க குபேரன். இந்த முத்திரை போடும் பொழுது ஒரு அகம் புறம் சொல்லுவாங்களே, வெளிச்சம் ஒன்று உண்டாகும். அந்த வெளிச்சம் நமக்குள்ள வரணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த இருள் மாயை விலக வேண்டும். அதுக்கு இந்த மூணு முத்திரையும் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய அழகா இதுதான் குபேரா அப்படிங்கிற வார்த்தை. அதில் ஓம் சர்வலோக குபேரா, அதாவது அட்ராக்ஷனுக்கு மிகப்பெரிய விஷயம் உண்டு. எப்படி ஓம் சர்வலோக வசீகரி எவ்வளோ அக அகத்தான ஒரு மந்திரமோ அதே மாதிரி தான் ஓம் சர்வலோக குபேரா, வா வா என்னுள்ளே, வா வா என் குடும்பத்தில், வா வா என் பிஸ்னஸில், எப்படி கூப்பிட்றீங்களோ உங்கள் இஷ்டம். ஓம் சர்வலோக குபேரா அந்த வார்த்தையை எப்படி அன்போட கூப்பிட்றீங்க, உரிமையோட கூப்பிட்றீங்களோ, எப்படி கூப்பிட்டாலும் சரி, இதில் ஒரு ரகசியம் இருக்குது. எப்பொழுதுமே அவர் கூப்பிடும் பொழுது இந்த முத்திரையை போடுறோம் இல்லையா, அதில் வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் கூப்பிட்டு பாருங்க. நாலரை டு அஞ்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அமாவாசை பௌர்ணமி காலங்களை கூப்பிட்டு பாருங்க, ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகும். அதே மாதிரி குபேரன் கோயிலுக்கு போகிறீங்களா, குபேரன் படம் வச்சுக்கிறீங்களா, குபேரனை மைண்டில் வச்சுக்கிறீங்களா, என்ன வேணாலும் செய்யுங்க. மனக்குளியலாக வச்சுக்கிட்டாலும் சரி, மனசில் அவரை விரும்பி வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அவர் உங்களை விரும்ப ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே மூன்று வகையான சத்து வந்துக்கிட்டே இருக்கும். அது அண்டத்தில் உள்ளதையும் பிண்டத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒளி தேகம் வர ஆரம்பிச்சிச்சுனாக்கா உங்களுடைய வெற்றியும் துளிர்க்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு நான் முத்திரை போட்டேன், இன்னைக்கு வா வா குபேரன் கூப்பிட்டேன், நாளைக்கு என் கதவுல தொட்டலையே, ஐயோ இது வேஸ்ட் ஆகுதே, யாரோ சொன்னாங்களே அதை செஞ்சு பார்த்து நடக்கலேன்னு சொல்றதை விட கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக விளக்கு ஏற்றுனா அப்படி விளக்கு எரிய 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 தான் வெளிச்சம் பரவிக்கிட்டே போயிட்டே இருக்கும். இந்த வாசம் வர வர தான் வாசம் வந்துக்கிட்டே இருக்கும். விதை போட்டால் முளைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய கரையையும் திரையையும் தடங்களையும் பிக்கல் புடுங்கல்களையும் விலக்கி விற்கிறதும் இல்லையா? அது ஒவ்வொருத்தவங்களும் வாங்கி வந்த மூட்டை இருக்குது பார்த்தீங்களா? அது ஒன்று ஒன்றா பாவ மூட்டைகள் கரையெல்லாம் போயிட்டே இருக்கும் இல்லையா? அதுக்கான சில டைம்கள். அதை இறைவர்கள் நினைத்தால் மட்டுமே நமக்கு எப்படி அத்தனை சக்திகளையும் வாரி வழங்கக்கூடிய சக்தி குபேரனுக்கு உண்டு. அத்தனை கடவுளும் அற்புதமானவர்கள். உங்களுக்கு பணம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணக்க வேண்டும், பணத்திற்கான வசீகரம் உங்களுக்குள்ள வர வேண்டும், பணம் செழிப்பாக இருக்க வேண்டும், பணம் கொளிக்க வேண்டும் என்றால் இது ரொம்ப சிம்பிள். இந்த முத்திரையை போட்டுக்கோங்க, கிழக்கு முகமாக நின்றுக்கோங்க. ஓம் சர்வலோக குபேரா வாவா என் முகமாக. எப்படி? ஓம் சர்வலோக குபேரா வா வா என் முகமாக, எனக்கு பக்கம் என்னோட வந்துரு, என் கூடயே வந்துரு அப்படின்னு அன்பு இருக்கு இல்லையா? கூப்பிட்டு பாருங்க, சரணாகதி. சரி, அவருக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள், அதுமாரி பச்சை, அதேமாரி உங்களுக்கு அதெல்லாம் தாண்டி அல்ட்ரா வயலட். அதான் பிரம்ம முகூர்த்தம். அல்ட்ரா வயலட்டை மனசில் நினச்சிக்கோங்க. இதில் நெத்தியில் பச்சை குங்குமம் வைக்கணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். மனசார அந்த வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நீங்கள் நினைக்க வேண்டிய அந்த பச்சை கலர் நினச்சிக்கோங்க, மஞ்சள் நினச்சிக்கலாம், வயலட் நினச்சிக்கோங்க, வயலட், பச்சை, அதே மாதிரி அற்புதமான மஞ்சள். இதை மட்டும் மைண்டில் நினச்சிக்கிட்டு இந்த முத்திரையை போடுங்க, அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் அருகே குபேரன் வெகு விரைவில் வந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து, உங்கள் வறுமையை தீர்த்து, உங்களுடைய அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு பிடிச்சது வீடு, மனை, வாகனம் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனைக்கும் பச்சை கொடி காட்டுவார் குபேரன். இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சரணாகதி வேணும். இதுலேயும் ஒரு சங்கல்பம் இருக்கு. அதில் தான் லவ் பண்ணுங்க குபேரனை. அப்படின்னா என்ன? சரணாகதியோடு நான் உங்ககிட்ட வந்துட்டேன்ப்பா, என் பிரச்சனையை உன்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு பணம் வந்து சேர வேண்டும், அவ்வளோதான். மற்றது எல்லாமே தூர போகும். குபேரன் உங்களுக்குள் வருவதற்கான அந்த அழகான காட்சி விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மந்திரம் அவ்வளோ சூப்பரான விஷயம். இதனால் செய்து கண்டு நலம் கண்டவர்கள் அதிகம். அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல பதிவுகளுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன்.
கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.